வணக்கம் நண்பர்களே. நீங்கள் இது வரைக்கும் எந்த விதமான நோய்களால் வலிகளால் துன்பப்பட்டு துயரப்பட்டு கிடந்தாலும் உங்களோட எல்லா துன்பங்கள்லேருந்தும் துயரங்கள்லேருந்தும் உங்களை முழுமையாக விடுவிக்கக்கூடிய ஒரு சில அற்புதமான வார்த்தைகளை இந்த பதிவில் நான் முன்வைக்கிறேன். இந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப நீங்கள் கேட்க கேட்க நீங்கள் இழந்த ஆரோக்கியத்தை உங்களால் மீட்டுருவாக்கம் செஞ்சுக்க முடியும். உங்களால் இதே உடலில் ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் வாழ முடியும். அந்த வார்த்தைகள் இப்போது உங்களுக்காக. அனைத்திற்கும் நன்றி. நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். என் உடல் நலம் நன்றாக இருக்கிறது. என் மனநலம் நன்றாக இருக்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளும் ஆரோக்கியமாக செயல்படுகிறது. என் உடலில் உள்ள இரத்த ஓட்டம் தூய்மையாகவும் சீராகவும் இருக்கிறது. எனது சீரான இரத்த ஓட்டத்திற்கு நன்றி. என் உடலில் உள்ள முக்கியமான உறுப்புகளான மண்ணீரல், கல்லீரல், நுரையீரல், சிறுநீரகங்கள், இருதயம் போன்ற மற்ற மிக முக்கியமான உறுப்புகள் யாவுமே ஆரோக்கியமாக செயல்படுகிறது. என் உடலில் உள்ள நரம்புகளும் எலும்புகளும் திடமாகவும் வலிமையாகவும் அற்புதமாகவும் செயல்படுகிறது. நான் உண்ணும் உணவு நன்றாக செரிமானமாகிறது. என் இரண்டு கைகளும் கால்களும் வலிமையாக செயல்படுகிறது. என் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்கும் நன்றி. நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். என் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் எல்லாம் வல்ல இயற்கை பேராற்றலுக்கு நன்றி, நன்றி, நன்றி.